இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு வாலி மோட்சம். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை வருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று இறைவனை பொதுப்படையாக்கி இருகை வேடத்து ராகவனாகிய ராமனுடைய பெருமையை சொல்வதற்கு பத்துத்தலை ராவணன் காமத்தாலும் கோபத்தாலும் வீழ்ந்தான் என்பதை இந்த மண்ணுக்குச் சொல்லி பிறன்மனை நோக்கா பேராண்மையை இந்த மண்ணில் வலியுறுத்திய ஒரு அறநூல், தவநூல், ஒரு அற்புதமான இதிகாச புராண நூல் ராமாயணம். அந்த ராமாயணத்தினுடைய அறம் பற்றி, பாத்திர படைப்பு குறித்து, ஆண் பெண் பாத்திரங்கள் குறித்து, கம்பன் காட்டிய வாழ்வியல் நெறி என்று பல செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். உங்களோடு சிந்தனை கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த வாலி மோட்சம் என்கின்ற இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு கம்பனுடைய பாத்திர படைப்பில் ஒரு தனி எபிசோட். கம்பன் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அவர் எடுத்த படங்களில் ஒரு தனி ரகமான தனி எபிசோடு எதுன்னா வாலி மோட்சம். இதை நான் சொல்லலை, அவரை பற்றி எழுதிய அத்தனை உரையாசிரியர்களும் எழுதுறாங்க. இதை அப்படியே வச்சுப்போம். நீங்க எங்க கொண்டு போய் வாலி மோட்சத்தை கொண்டு போய் கம்பேர் பண்றாருன்னா, வாலிய ஒரு மூன்று விதமான வாழியா கம்பன் படைக்கிறான். குரங்கினமாக தோன்றிய வாழி, பிறகு மனிதனாக மாறிய வாழி, பிறகு தெய்வமாக மாறிய வாழி. இதை புலவர் கீரன் பேசுறாரு. அப்படியே நெஞ்சுருகி ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமூகத்தில் வாரியார் சுவாமிகளும் கீரன் அவர்களும் சென்று சென்று ராமாயணத்தை உபன்யாசமாக செய்தார்கள். இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு. அதன் பிறகு கம்பன் கழகங்கள் கம்பனை கொண்டாடியது. காரைக்குடியில் கம்பனடிப்படி சா. கணேசன் காந்திய பக்தர், அந்த கதராடை உடித்து கம்பனை வேள்வியாகச் செய்தார். சென்னையிலே பழனியப்பன் என்று அன்றைய செயலராக இருந்தவர் கம்பன் கழகத்தை தவமாக நடத்தினார். புதுக்கோட்டையில புலவர் தீசு மலையப்பன்னு அதை தன் வேள்வியாக உயிர் மூச்சாக செய்தார். ராசிபுரத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தன் பிள்ளைகளுக்கு சொத்தெழுதி வைப்பதைப் போல கம்பன் கழகத்தை எனக்கு பின்பும் என் குடும்பம் சொற்றை விற்றாவது ஆண்டுதோறும் நடத்த வேண்டும்னு பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க. கோவையிலே நஞ்சுண்டன், இப்படி பல பேர். திருச்சியிலே பேராசிரியர் மாது அவர்கள் என்று நடத்துகிறார்கள். ஒரு காலத்துல கம்பன் கழக மேடை என்பது ஒரு தவவேள்வி சாலையாக இருந்தது. ஒரு பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு இன்றைக்கும் இலங்கை போன்ற நகரங்களில் கம்பன் கழகங்களும் ஆஸ்திரேலியா போன்ற நகரங்களிலெல்லாம் மிக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஜெயா தொலைக்காட்சியிலே வருத்தத்தோடு பதிவு செய்கின்றேன், இன்றைக்கு தமிழ்நாட்டு சில கம்பன் மேடைகள் துணுக்கு தோரணங்களாக மாறிவிட்டது, துணுக்கு தோரணங்களாக மாறிவிட்டது. அங்கு கூட மனைவி பற்றி மைத்துனை பற்றி நகைச்சுவை. அங்கிருக்கக்கூடிய சில பேரை அவர்கள் மகிழ்விப்பதற்காக தன் பேச்சை அப்படியே வாந்தி எடுப்பது போல கொட்டுகிறார்கள். அவர்களும் அருவருப்போடு ரசிகர்கள் ரசித்து செல்கிறார்கள். காரணம், கம்பனுடைய மேடை தரம் வீழ்ந்து விடக்கூடாது. காரணம், கம்பனை கட்டி காத்த பெருமை ஜஸ்டிஸ் இஸ்மாயில், ஆசான்யா, டாக்டர் அவ்வை நடராஜன், மதுரையினுடைய காந்திமதி அக்கா, பெரும்புலவர் பா நமச்சிவாயம், சோ சத்தியசீலன் சாரங்கபாணி, இவர்களுக்கெல்லாம் அந்த பெருமை உண்டு. டாக்டர் சுதா சேஷய்யன் கம்பனை எடுத்து பேசினா நம்ம மணிக்கணக்காக கேட்கலாம். சரி, இதெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் வைங்க. இப்போ வாலி மோட்சத்தை ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அப்படி ரசித்து ஒரு மேடை உலக சிவாஜி மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் கம்பராமாயணத்தை சேர்த்த பெருமை. வாலிக்கு ஏன் மோட்சம்னு பேரு? அவன் செய்த செயல் அறமா? இல்லை. அவனுடைய சகோதரன் சுக்ரீவனுடைய மனைவியை இந்த வாலி அபகரித்து வைத்திருந்தானே, அதற்காகவே இந்த வாலியை வீழ்த்துவேன் என்று சபதம் செய்து அனுமன் வாயிலாக சுக்ரீவனோடு கூட்டணி வைத்து சுக்ரீவனை துணை கொண்டு வாலியை வீழ்த்துவதற்கு ராமன் புறப்பட்டான். சுக்ரீவா, உன் மனைவியை மீட்டு தந்து அரசை உனக்கு தருவேன், அச்சப்படேன் என்று சொல்லி குரங்கு வாலியை வீழ்த்துவதற்கு புறப்பட்டான். அப்ப ரெண்டு பேரும் ஒரு பூவை தலையில சுடி சண்டை போட போவாங்க. மறைந்திருந்து ராமன் ஒரு அம்பு போட்டுருவான். ராமன் என்கின்ற நாமம் தெரிய கண்டான்னு அம்பை எடுத்து வச்சுட்டு வாலி பேசுவான். ராமா ராமா, இது தர்மமா? சூரிய குலத்தில் பிறந்த நீ உன் குல அறத்தை காத்தாய். உன் சிற்றன்னை உன்னுடைய சித்தி கைகேயி சொன்னால் என்பதற்காக அவளுக்கு கொடுத்த வரத்திற்காக வனவாசம் போனாய். நீ குல அறம் காத்தாய், சொல்லறம் காத்தாய். இன்று மறைந்திருந்து அம்பு போட்டு வில்லறம் துறந்தாயே, ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? உன் அருகிலே இல்லறம் இல்லை. தேவியை பிரிந்த பெண்ணை திகைத்தனை போலும் செய்கை. உன் அருகிலே மனைவி இல்லை என்பதால் நீ என்ன செய்கிறாய் என்று தெரியவில்லை ராமா. ஆனால் ஒன்று சொல்கின்றேன், உன்னை போன்ற மனித குலத்திற்கு வேண்டுமென்றால் இது போன்ற கற்பு அவசியம். எங்களை போன்ற குரங்கினம் தம்பியின் மனைவியை அபகரித்து வைத்ததை எப்படி தவறென்று சொல்வாய்? அப்போது ராமன் சொன்னான், நீ நேற்று வரை குரங்கு பரம்பொருள் என்று தெரிந்தும் என்னிடம் தர்மமும் நீதியும் பேசத் தொடங்கியவுடனே நீ மனித பண்பு. கம்பனுடைய படைப்பில் ஒருபோதும் விலங்கும் தவறு செய்யக்கூடாது. இப்ப விலங்கா இருந்தவன் மனுஷனா மாறிட்டான். எப்படா தெய்வ நிலைக்கு போறான்னா, ராமனுடைய மடியில வாலி படுத்திருக்கானா, உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டோன்னு ஒன்னே ஒன்று சொன்னானா, என் தம்பி சுக்ரீவன் நல்லவன், அவன் உனக்கு உதவியா இருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் அப்பப்போ வெளியில வெளியில போயிட்டு வருவான், நேரத்தை கொஞ்சம் சரியா பின்பற்ற மாட்டான், கல் உண்ணுவான், அதாவது மது அருந்துவான், உரிய நேரத்துக்கு வரலன்னா என்னை அம்பு போட்ட மாதிரி அவனையும் அம்பு போட்டுறாத, அடைக்கலமாக வச்சுக்கோன்னானா. யாருனால இவன் உயிர் பிரியதோ அதை பற்றி கவலைப்படாம அவனுக்கும் அடைக்கலம் கொடுக்கணும்னு நினைச்சான்ல, அந்த வைதாரையும் வாழ வச்சான்ல, பகைவருக்கும் அருள்னான்ல. அப்ப இவன் இறைநிலைக்கு போய் மோட்ச கதிக்கு அடைந்தானா. குரங்கு வாலி மனித வாலியாக வாரி மோட்சத்திற்கு போனான் தெய்வ நிலை அடைந்து என்று புலவர் கீரன் சொல்லுவார். நான் மீண்டும் சொல்றேன், கம்பராமாயணத்தை எப்படி படிக்கணும்? ஜடாயு என்கின்ற பாத்திரம் பிறருக்கு உதவியது. விலங்கினத்தில் பிறந்த அந்த சுக்ரீவன் எவ்வளவு தர்மத்தோடு ராமனிடத்தில் இருந்தான். அரக்கர் குலத்தில் தோன்றி அறம் பேசினான் வீடணன். இப்படி பாத்திரங்கள் மூலம் நமக்கு பாடம் எடுத்த கம்பன் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.